வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் ரூட் ரோடு ஃபீஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. ஐம்பது சென்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டை, தக்காளி இந்த மாதிரிக்கு பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ep இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி கிடைக்குங்க. ஐம்பது சென்ட்டுக்கு முந்நூறு அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க.
மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் மொத்த விலையாக ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.